எடப்பாடி பழனிசாமி பதினெட்டு சதவீத கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுக்காக பாஜக மைனஸ் நினைக்கிறார். annamalai ஒரு லீடருங்கிற இமேஜுக்கு வந்துட்டார். எப்படி அந்த இமேஜ் அவர் கிடைக்கும்னா, கொங்கு வேளாளர் கம்யூனிட்டியை எடப்பாடி ஆட்சிக்கு வந்துட மாட்டார், அவர் என்ன சிஎம் ஆக மாட்டாருங்கிற சூழ்நிலையில annamalai யை சிஎம் கேண்டிடேட்டாக முன்னிறுத்தினா annamalai யால் அந்த கம்யூனிட்டிக்கு என்ன பெருமைன்னும் எடப்பாடியால் என்ன இமேஜ்னு தெரியும். ஒருவேளை எடப்பாடியால் அதிகாரம் கிடைக்கும்னா அரசியல் போட்டியே இந்தியா கூட்டணிக்கும் என்டிஏக்கும் தான் இருக்கு. விசுவாசத்தின் மறுபேரே ops சொன்னாப்ல. ஜாதி கடந்து ops க்கு ஒரு ஆதரவு வளையம் இருக்கு.
Figen politics நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட மூத்த அரசியல் திறனாய்வாளர் Ravindran Duraisamy சார் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் கோகுல்.
சார், எப்பயுமே வந்து நம்ம இந்த எடப்பாடி அவர்களை பற்றி பேசும்போது வந்து அவரோட நிலைப்பாடுகள்ல நிறைய மாற்றங்கள் வந்துட்டே இருக்கும். இப்போ புதிய புதிய மாற்றம்னா கொஞ்ச நாளாவே இருக்க மாற்றம் வந்து பாஜக எதிர்ப்பு அரசியல். நேற்று வந்து மா இது மத்திய பட்ஜெட்டை வந்து எதிர்த்து இதுல வந்து தமிழகத்துக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது அது ஒரு பக்கம் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்றது அவர் ஃபிக்ஸ் ஆயிட்டார் சார்.
கண்டிப்பாக ஃபிக்ஸ் ஆயிட்டார். நீங்கள் யதார்த்தத்தை பார்க்கணும். தம்பி கல்யாண்ராமன்ஜி வந்து நமக்கு ஒரு உறுதியான கொள்கை நிலைப்பாடு உள்ளவர் தான். அவர் போன்றவங்க தமிழிசை அம்மையாரோட பேச்சுக்கள் எல்லாமே வந்து ஒரு கட்டாய ஒரு மேரேஜ் யாருக்கும் பண்ணி வைக்க முடியாது. அது வந்து ஒரு கான்ட்ராக்ட்னாலும் எதுனாலும் சரி ஒருகை ஓசை இருக்காது, ரெண்டு பேரும் விரும்பணும். எடப்பாடி பழனிசாமி பதினெட்டு சதவீத கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுக்காக பாஜக மைனஸ் நினைக்கிறார். சி வி சண்முகத்தை கருத்தை ஏற்றுக்கிறார், கே பி முனுசாமி கருத்தை ஏற்றுக்கிறார், ஜெயக்குமாருக்கு கருத்தை ஏற்றுக்கிறாரு. தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதல்வர் ஆகாத காரணம் இந்த பதினெட்டு சதவீத கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகளும் அப்படியே மொத்தமாக ஸ்டாலினுக்கு போயிட்டுங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தில் இருக்கிறார். அப்போ மீண்டும் எப்படியாவது முதலமைச்சராக வரணும்னு ஆசைப்பட்டு அரசியல் பண்ணக்கூடியவர். அவர் கணக்கு பாஜகவோட சேர்ந்தா கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டு போட மாட்டாங்க, ஜெயிக்க முடியாதுன்னு. அப்போ அவரை எப்படி நம்ம கட்டாயப்படுத்த முடியும்? இதுதான் நம்ம பாணி. நான் தெளிவாகவே சொன்னேன், அவர் பாஜக கூட மோடிக்கிட்ட சரண்டர் ஆக மாட்டார். இடி, சிபிஐ, ஐடி எதுவும் அவர்கிட்ட வராது அப்படின்னு நாம சொன்னோம். இன்னைக்கு இந்த பட்ஜெட் அறிக்கையில் நாம சொன்னது சரின்னு தமிழிசை சவுந்தரராஜன், கல்யாண் ராமன், அவர் கட்சியில் இருக்கக்கூடிய வேலுமணி எல்லாத்துக்குமே அவர் தெளிவுபடுத்திட்டார் இல்லையா? நண்பர்கள் அட்வொகேட் தமிழ்மணி இந்த கருத்தை தெளிவாக வெளிப்படுத்துவார். என்னுடைய இனிய நண்பர் கலை அவரும் வெளிப்படுத்துவார். ஏன்னா அவங்கெல்லாம் ஒரு ஒரு சீசன்டு பீப்புள், ரீசனபிள் விஷயங்களை பேசக்கூடியவங்க. அப்போ அவங்க ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா, எடப்பாடியை பற்றி சொன்னாங்கன்னா அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கும். நானும் ஜட்ஜ் பண்ணேன், நான் என்னோட அசஸ்மெண்ட் இப்படி போவார் நான் ஜட்ஜ் பண்ணேன், அவங்க பேசுனாங்க. அப்போ இந்த இதெல்லாம் நம்ம வச்சு பார்க்கும்போது வந்து அவர் அவரை பற்றிய நம்ம கணிப்பு சரின்னு தான் தெரியுது. இப்போ என்டிஏக்கு அதன் முன்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன் என்னன்னா பதினெட்டு சதவீத வாக்கு இருக்குது. இதுல யாரை முன்னிறுத்தி எடப்பாடி பழனிசாமியை மூணாவது இடத்துக்கு த தள்ள முடியும்? அவர் முத இடத்துக்கு வர்றதுக்கு என்டிஏ மைனஸ்ன்னு நினைக்கிறாரு. நாம மோடிக்காக இவரை மூணாவது இடத்துக்கு எப்படி தள்ளுறதுங்கிறத நம்ம முயற்சி பண்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே அது நடந்திருக்கும். பட் அதுல கொஞ்சம் விஷயம், குறிப்பா பிரேமலதா அம்மையார் அந்த விஜயகாந்த் சிம்பதி ஃபேக்டர் வந்து ஒரு அஞ்சாறு பர்சன்ட் ஓட்டை ப்ளஸ் ஆயிட்டு, அதுக்கு பிறகு நம்ம பேசினது தான்.
அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு ப்ளஸ் ஆகும்.
ஆனால் இந்த அளவுக்கு வன்னியர்கள் வந்து அபரிதமா அள்ளி குவிச்சிருப்பாங்கன்னா, ராமதாஸே சிதம்பரம் போன்ற இடங்கள்லாம் மூணாவது தள்ளி, விழுப்புரத்தில் மூணாவது தள்ளி, சேலத்தில் மூணாவது தள்ளி, ஏன் பத்து தொகுதியில் ஒம்பது தொகுதியில் மாம்பழத்தை மூணாவது தள்ளிட்டாரா எடப்பாடி பழனிசாமி? அப்படி தள்ளி யாருவார் நான் எதிர்பார்க்கல. பதினஞ்சு சதவீதத்துக்குள்ள அவரை நிறுத்திடலான்னு தான் நினச்சேன். அதை ஒரு இருபதுக்கு போயிட்டாருன்னா வன்னியர்களும் கேப்டன் விஜயகாந்த் சிம்பதியும். இப்போ அவர் அந்த பதினெட்டு சதவீத கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுக்காக கடுமையான பாஜக எதிர்ப்பில் இருக்கிறார். அப்போ அவருக்கு பாடம் படித்து கொடுக்கணும்னா அந்த C M candidate Annamalai in-house leader, Tamilisai பொன்னாரெல்லாம் ஐயா தாணுலிங்க நாடாரோட உழைப்பில் இந்துக்களுக்காக இந்து முன்னணி தலைவர் உழைத்ததுனால வந்து இந்து நாடார் வாக்களுக்கு ஒரு பிரதிநிதி, அவ்வளவுதான். They are not leaders. Annamalai ஒரு லீடருங்கிற இமேஜுக்கு வந்துட்டார். எப்படி அந்த இமேஜ் அவர் கிடைக்கும்னா, கொங்கு வேளாளர் கம்யூனிட்டியை பிரதமர் மோடி ப்ரொஜெக்ட் பண்ணி அண்ணாமலையை முன்னிறுத்தி அந்த கொங்கு வேளாளர் கம்யூனிட்டி ஓட்டை கணிசமான அளவு எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருந்து பாஜக பிரித்து எடுத்துட்டாங்க. கோயம்புத்தூர் பாருங்க, ஈஸ்வரன் அண்ணன் இல்லை, பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு. கேப்டன் விஜயகாந்த் இல்லை, அது ஒரு எட்டு பர்சன்ட் ஓட்டு. மதிமுக வைகோ அண்ணன் இல்லை, இத்தனைக்கும் வைகோ அண்ணன் திமுக போயிட்டாரு, தேமுதிக அண்ணா திமுக இருக்கு, ஈஸ்வரன் திமுக அண்ணன் திமுகவோட இருக்காரு.
அதிமுக
இப்படி இருந்தும் கோயம்புத்தூர்ல annamalai ஏறி வந்துட்டார், ரெண்டாயிரம் வந்துட்டாரு. இவர் வேலுமணி பதினேழு சதவீதம் தான், தேமுதிக இல்லைன்னா டெபாசிட் போயிருக்கும். அந்த அளவுக்கு கொங்கு வேளாளர் மத்தியில் கோயம்புத்தூர்ல பலவீனப்படுத்திட்டார், நீலகிரியில் பலவீனப்படுத்திட்டார், பொள்ளாச்சியில் சில செக்மெண்ட்ஸில் பலவீனப்படுத்திட்டார். இன்னும் ஏரியாக்களில் செக்மெண்ட்லலாம் பலவீனப்படுத்ததை அந்த சமூக இளைஞர்கள் பேசுங்க அண்ணன் என்ன நமக்கு அனுப்பி விட்டுட்டு இருக்காங்க. சேலத்துக்குள்ள ஓமலூரில் annamalai வச்சு மாம்பழத்துக்கு கொங்கு வேளாளர் ஓட்டு வந்திருக்கு.
பாப்பிரெட்டிப்பட்டி, பாலக்கோடு, இந்த மாதிரி பட்ட தர்மபுரிக்குள்ளேயே ஓட்டு வந்திருக்கு. ஆக மொத்தத்தில் வன்னியர்கள் மத்தியில் அபரீதமாக வளர்ந்த எடப்பாடி பழனிசாமி பத்து புள்ளி அஞ்சு, C V Shanmugam, K P Munusamy, Veeramani, Anbazhagan, இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடுற பாலூர் சம்பத்து, நம்ம தான் வாழ்த்துக்கள் நண்பர் சம்பத்துக்கு வாழ்த்துக்கள். பாலூர் சம்பத்து இல்லை, கடலூர் அந்த மாவட்ட செயலாளர் சம்பத்து, சுரத்தூர் ராஜேந்திரன், அருள்மொழித்தேவன், இன்னும் எக்கச்சக்க வன்னியர்கள். ஸோ அதில் வன்னியரில் வந்து எடப்பாடி பழனிசாமி எழும்பிட்டார். ஆனால் கொங்கு வேளாளரில் பலவீனப்பட்டுட்டார். ஸ்டாலின் ப்ளஸ் செந்தில் பாலாஜி, முத்துசாமி, வெள்ளக்கோயில் சாமிநாதன், ஒட்டச்சத்திரம் சக்கரபாணி, சக்கரபாணி பெரிய தொடர்ந்து ஜெயித்துட்டு இருக்கவருன்னு ஜெயமோகன் ஒரு தம்பி கொங்கு வேளாளரில் ஒரு முக்கியமான ஆளுங்கிறத பதிவு பண்ண சொல்கிறாப்புல. உண்மை நமக்கே தெரியும், திமுக தோக்கும்போது ஜெயித்தார். ஸோ ஸ்டாலின் ஸ்டாலின் செந்தில் பாலாஜி இந்த ரூட்டில் ஒரு கணிசமான கொங்கு வேளாளர்கள் வந்து எடப்பாடிட்டு இருந்தவங்க திமுகட்டே வந்துட்டாங்க. அது அஞ்சு சதவீதம் கொங்கு வேளாளர் பெல்ட்டுக்குள்ளே ஏறி இருக்கு. அதே மாதிரி எதிர்பாராத விதமாக annamalai யங் கொங்கு வேளாளர் இளைஞர் இளம்பெண்கள் மத்தியில் ஒரு லீடராக வந்துட்டார். அப்போது எடப்பாடி ஆட்சிக்கு வந்துட மாட்டார், அவர் என்ன சிஎம் ஆக மாட்டாருங்கிற சூழ்நிலையில் annamalai யை சிஎம் கேண்டிடேட்டாக முன்னிறுத்தினா கொங்கு வேளாளர் இன்னும் பாஜகவுக்கு ஏறி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எடப்பாடி வந்து தேரமாட்டாருன்னு சொல்லும்போது இது மத்திய அதிகாரம் இருக்குது, மாநிலத்திலையும் தேறி வருவார், வயசு இருக்குது, ஆனால் நம்ம annamalai முன்னாடியே நிற்போம். அது ஒரு ப்ரைடு annamalai கூட இருக்குது. எடப்பாடிக்கு என்ன இமேஜ்னு தெரியும், annamalaiயால் அந்த கம்யூனிட்டிக்கு என்ன பெருமைன்னும் எடப்பாடியால் என்ன இமேஜ்னு தெரியும். ஒருவேளை எடப்பாடியால் அதிகாரம் கிடைக்கும்னா அதிகாரம் வலிமையானது நின்றுவாங்க, அதுவும் கிடைக்காதுன்னு ட்ரெண்ட் வந்துட்டு. அப்போ annamalaiயை ப்ரொஜெக்ட் பண்ணால் எடப்பாடி பழனிசாமியை வீக்கன் பண்ணதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமியை வீக்கன் பண்ணாதான் இருபத்தாறில் வீக்கன் பண்ணாதான் இருபத்தொம்போதில் மோடிக்கு இங்கே சீட்டு கன்வெர்ட் ஆகக்கூடிய அளவுக்கு ஒரு அரசியல் சூழ்நிலை வரும். நம்ம போன்ற அண்ணா மோடி சப்போர்ட்டர்ஸு லாயலிஸ்ட்டு அதைத்தான் எதிர்பார்க்கும். So Annamalai in-house leader, Tamilisai Ponnar president, Annamalai leader, அவரை ஒரு சிஎம் கேண்டிடேட்டாக சொல்லலாம். பொலிட்டிக்ஸில் பல ஆப்ஷன்ஸை பார்க்கணும். நிதிஷ்குமாரை கூட சுஷில் மோடியை சொல்லாமல் மோடி சொன்னார். அப்படி பார்க்கும்போது அடுத்த கட்டம் ஒரு பெரிய சாய்ஸாக நான் எடுக்கிறது ஆனால் பண்ருட்டியார். பண்ருட்டியார் ops இதில் அவைத்தலைவராக நம்பர் டூவாக இருக்கிறாரு. ஓபிஎஸோட ஒரு பெரிய ஆலோசகராட்டு விஷயங்களை நிதானமாக சிந்திச்சு பேசக்கூடியவர். எடப்பாடியோட ஒரு தீவிர எதிர்ப்பாளராக இருக்கார். அண்ணாவினோட ஒரு டிசிபிள், பேரறிஞர் அண்ணா பெருந்தகையோட ஒரு மாணவர், மக்கள் தலைவர் எம்ஜிஆரோட பெரிய லாயலிஸ்ட். எம்ஜிஆர் அவரை ஐநா சபைக்கெல்லாம் அனுப்பி வச்சார். சிஎம் ஃபைலே அவர் பார்த்தார்.
அரசு நிர்வாகம் அதெல்லாம் நல்லா தெரிஞ்ச ஆள். ஜெயலலிதாவுக்கும் அவருக்கும் முரண் இருந்தாலும் கூட கடைசியில் சசிகலா அம்மையாருக்கு ஒரு செக்காட்டு பண்ருட்டியாரை டெவலப் பண்ணாங்க. பெரிய லெவலில் தான் திங்க் பண்ணி டெவலப் பண்ணாங்க. அவருக்கு பேட் லக்கு தோற்று போனார். இப்போ அவருக்கு வந்து vanniyar சமுதாயத்தில் ஒரு பெரிய இமேஜ் இருக்கு.
ஆமா.
இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி வீக்கன் பண்ணணும்னா ஐயா எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களுக்கு கிடைச்ச இருபது புள்ளி நாலு சதவீத வாக்கில் எட்டு டு ஒம்பது சதவீத வாக்கு வந்து vanniyar சமூக வாக்கு, vanniyar சமூக வாக்கு. அப்போது vanniyar சமூகத்தில் ஒரு பெரிய ஆள் பண்ருட்டி ராமச்சந்திரன் ரொம்ப குய்வைவாக இருக்கிறார். இப்போ கூட அவர் மோடிக்காக ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிட்டா இருப்பாருங்க.
ம்.
விக்கிரவாண்டி களத்தை விட்டு எடப்பாடி வெளியேறினதும் அரசியல் போட்டியே இந்தியா கூட்டணிக்கும் என்டிஏக்கும் தான் இது பண்ணிட்டார்.
ம்.
அது எவ்வளவுக்குள்ள ஒரு புத்திசாலித்தனமான ஒரு நரேட்டிவ் செட்டிங்.
ஆமா சார்.
அப்போ என்டிஏ இன்டாக்டாக இருக்குது.
ம்.
அப்போ எடப்பாடி பழனிசாமி ராமதாஸ் இப்போ வந்து களத்தை விட்டு ஓடிட்டார். அது பண்ருட்டியாருக்கு அந்த நுணுக்கங்களும் சூட்சுமமும் தெள்ள தெளிவாகவே தெரியும். அப்போது இன்னைக்கு எடப்பாடி கையில் இருக்கக்கூடிய இருபது சதவீத வாக்கில் எட்டு ஒம்பது சதவீத வாக்கு vanniyar சமுதாய வாக்கு. ஸோ வன்னியர்கள் வந்து அந்த பத்து புள்ளி அஞ்சுக்குள்ள விசுவாசத்திலையும் அந்த லோக்கல் லீடர்ஸ்லையும் மயமாக போட்டிருக்காங்க. இப்போ அந்த எடுத்து எடப்பாடி பழனிசாமியை ப பலகீனப்படுத்தணும்னா annamalai க்கு அடுத்த ஆப்ஷனாக பண்ருட்டி ராமச்சந்திரனை கூட ஸ்ரீதரன் நாயரை பிள்ளை, ஸ்ரீதரன் பிள்ளை அவர் அந்த கேரளாவில் ரயில் ஸ்ரீதரன் நாயர் ஒரு ஒரு ஆளை ப்ரொஜெக்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி ஒரு மூத்த தலைவராக பண்ருட்டி ராமச்சந்திரன்.
ராமச்சந்திரன்.
ஏஜ் ஒரு ஃபேக்டர் தான், பட் குய்வைவாக ரொம்ப அலர்ட்டாக இருந்த விஷயங்களை ஹரியில் உள்ள அவருக்கு பேட்டியெல்லாம் பாருங்கள், ரொம்ப பிரமாதமாக பண்ணுறாரு. ஸோ அவரை ஒரு சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணால், annamalai யை பண்ணால் கொங்கு வேளாளர்கிட்ட எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தக்கூடிய சூழல் இருக்குது. பண்ருட்டி ராமச்சந்திரன் பண்ணால் கொங்கு வேளாளரை விட ஒரு நாலு மடங்கு vanniyar ஓட்டை எடப்பாடி பழனிசாமி வச்சுருக்காரு. ஒரு கொங்கு வேளாளர்னா நாலு vanniyar போட்டிருக்காங்க. இதெல்லாம் உண்மை. இந்த உண்மையை உடச்சி பேசணும். அப்போ பண்ருட்டி அண்ணனை ப்ரொஜெக்ட் பண்ணால் கொங்கு வேளாளர்கிட்ட இருக்கக்கூடிய எடப்பாடியோட அந்த இது வந்து காலியாகும். அடுத்து நீங்கள் பார்க்கணும்னா ops. ops ஜெயலலிதாவால் விசுவாசினி ப சொல்லப்பட்டவர், பரதன் பாராட்டினவர். இந்தியாவிலே யார் திருப்பி கொடுப்பா அந்த அளவுக்கு விசுவாசமான ஒருத்தரை பார்க்க முடியாது. விசுவாசத்தின் மறுபேரே ops சொன்னாப்புல. ஜாதி கடந்து ops க்கு ஒரு ஆதரவு வளையம் இருக்குது. அதை அவர் ஃபோல்ஸாக மாற்றிக்கிடல. அதுக்கு பல குறுக்கீடுகள், எடப்பாடிக்கு சதி திட்டங்கள், அதை பன்னீரும் நாமளும் முறியடிக்க நினைச்சோம், அது முடியலை. ஒரு சீட்டாகி அவர் நின்னது தான் எடப்பாடியை டேமேஜ் பண்ணிட்டார். பன்னீர் பெரிய சக்தி ஆகலை, எடப்பாடியை டேமேஜ் பண்ணிட்டார். ஆனால் பன்னீருக்கு வந்து முக்குலத்தோர் சமூகம் மட்டும் இல்லை, அந்த ஜெயலலிதா அம்மையார் இறந்ததும் நாற்பத்தைந்து சதவீத வாக்கு பலம்னு வந்தார். அப்போது இப்போ இருக்கக்கூடிய அதிமுகவில் ஜெயலலிதா விசுவாசிகளில் பாஜக கூட்டணி வேணும்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்கள உடைச்சி பன்னீரை ஒரு தலைவராக்கி பன்னீரை அவங்களையும் கொண்டு வந்து ஓபிஎஸ்சியும் ஒரு சிஎம் கேண்டிடேட்டா என்டிஏக்குள்ள சொன்னால் கட்சிங்கிற அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி பலவீனப்பட்டுருவார். annamalai அண்ணா கொங்கு வேளாளர்கள் மத்தியில் பலவீனப்பட்டுருவார். பண்ருட்டி அண்ணா vanniyar மத்தியில் பலவீனப்பட்டுருவார். ஓபிஎஸ்ன்னு சொன்னால்